Mahavatar Babaji அவர்கள் கடல் மாதாவை பற்றி கூறியபோது அவர் அவளை அமைதியின் தாய், ஆழத்தின் மர்மம் என விளக்கினார். கடல் மாதா என்பது இயற்கையின் கருணை வடிவம். அவள் அமைதியாக இருந்தால் உலகம் சாந்தியாகும். அவள் கலங்கினால் உலகமே அச்சத்தில் ஆழும். பாபாஜி சொன்னார், கடலின் மேல் புயல் எழுந்தாலும் அதன் அடியில் அமைதி நிலைத்திருக்கும். அதுபோல மனிதனின் உள்ளம் கடலின் ஆழம் போல அமைதியாக இருந்தால் வாழ்க்கையின் புயல்கள் அவரை அசைக்க முடியாது. கடல் மாதா நம் உள்ளத்தின் சக்தியையும் தாய்மையையும் பிரதிபலிக்கிறாள். அவள் அலைபாயும் போது நம் மனமும் அலைபாய்கிறது. அவள் அமைதியாகும் போது நம் மனமும் அமைதியாகிறது. பாபாஜி மேலும் கூறினார், கடல் மாதா உன்னுடைய உயிரை புனித நீராக மாற்றுவாள். அவளை நினைத்து தியானிப்பவன் தன்னுள் ஒளி வடிவத்தை காண்பான். கடலின் நீர் போல அவளின் அன்பும் எல்லையில்லாதது. கடல் மாதா நமக்கு பொறுமையை, சாந்தியை, பரந்த மனதை கற்பிக்கிறாள். அவள் அன்பின் தாயும் வாழ்க்கையின் ஒவ்வொரு அலைக்கும் அர்த்தம் கொடுப்பவளும். பாபாஜியின் இறுதி சொல்லாக, கடலின் ஒவ்வொரு துளியிலும் தாயின் ஆசீர்வாதம் இருக்கிறது. அவளை உணர்ந்தவன் இனி வறுமையோ துயரமோ அனுபவிப்பதில்லை. அவன் மனம் கடலாகும், பெரிதும் ஆழமும் தாய்மையும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji குடும்பம் ஒரு கலையா களவா என்று கேட்டபோது அவர் மெதுவாக சிரித்து சொன்னார், குடும்பம் ஒரு கலை அல்ல, அது ஒரு களஞ்சியம். ஆனால் அதை உணர்ந்தவருக்குத்தான் அந்த ஒளி தெரியும். பாபாஜி கூறுகிறார், குடும்பம் என்பது கர்மத்தின் ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொருவரும் நம் வாழ்வில் வருவது நம் முன்னால் விதைத்த விதைகளின் பலன். அந்த உறவுகள் நமக்கு தவம், பொறுமை, அன்பு, மன்னிப்பு ஆகியவற்றை கற்பிக்கின்றன. அவர் சொன்னார், குடும்பம் கடமைக்கான தளம், கட்டுப்பாட்டுக்கான கற்றல். உறவுகள் எளிதாக வருவதில்லை, அது ஆன்மாவின் பழைய பயணத்தின் தொடர்ச்சி. பாபாஜி கூறினார், ஒரு வீட்டில் சண்டை இருந்தால் அதற்கு காரணம் எது தெரியுமா? அன்பு இல்லாத ஒரு நான் என்பதே. அந்த நான் என்பதை குறைத்து நாம் என்ற நிலைக்கு வந்தால் அந்த வீடு தெய்வீக ஆலயமாக மாறும். அவர் மேலும் சொன்னார், குடும்பம் ஒரு பரிசோதனை. அதை கடந்து சென்றவனே ஆன்மீகத்துக்கு தகுதியானவன். அன்பு, பொறுமை, புரிதல், நம்பிக்கை இவை நான்கு தூண்கள் ஒரு குடும்பத்தை தாங்குகின்றன. பாபாஜி கூறிய இறுதி வரிகள், அன்பு ஒரு வார்த்தையல்ல, அது குடும்பத்தின் மூச்சு. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம.
மகாவதார் பாபாஜி பரம ஏழை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், உலகில் உண்மையான ஏழை என்பது பணமில்லாதவன் அல்ல, கருணை இல்லாதவன்தான். பாபாஜி விளக்குகிறார், பரம ஏழை என்பது பொருளால் அல்ல, ஆன்மீக ரீதியில் வெறுமையாக இருப்பவன்தான். ஒரு மனிதன் மனதில் நன்றி இல்லாமல், பிறருக்காக எண்ணாமல் சுயநலத்தில் மூழ்கினால் அவன்தான் உண்மையான ஏழை. அவர் சொன்னார், பொருளின்றி வாழும் மனிதன் தன் ஆன்மாவை உணர்ந்தால் அவன் ராஜாவாகிறான். பொருள் நிறைந்திருந்தும் அன்பு இன்றி வாழும் மனிதன் பரம ஏழையாகிறான். பாபாஜி எப்போதும் வலியுறுத்தினார், உண்மையான செல்வம் ஆன்மாவின் ஒளி. தெய்வத்தை உணர்ந்தவன் எந்த நிலையிலும் ஏழை அல்ல. அவர் கூறிய வரிகள், பசியால் அல்ல, பேராசையால் மனிதன் துன்பப்படுகிறான். அன்பு கொண்டவன் ஏழை இல்லை, சுயநலம் கொண்டவன் எப்போதும் ஏழை. பாபாஜியின் போதனை, வாழ்க்கையில் நமக்கு உள்ளதை நன்றியுடன் ஏற்று அதை பிறருடன் பகிர்வது தெய்வீக பாதை. ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji செல்வந்தன் பற்றி பேசும்போது அவர் சொன்னார், செல்வம் ஒரு சோதனை, சொத்து அல்ல. பாபாஜி விளக்கினார், செல்வந்தனின் உண்மையான மதிப்பு அவனுடைய பொருளில் அல்ல, அவனுடைய பகிர்வில்தான் உள்ளது. செல்வம் நம் கையில் இருக்கலாம், ஆனால் அதனால் பிறர் நலம் அடைவதே அதன் உண்மையான அர்த்தம். அவர் சொன்னார், செல்வத்தை குவிப்பவன் உடல் வாழ்வை நீட்டிப்பான், செல்வத்தை பகிர்பவன் ஆன்மா வாழ்வை பெற்றுக்கொள்வான். பாபாஜி கூறுகிறார், பணம் தெய்வம் அல்ல, ஆனால் அதில் தெய்வத்தின் ஆற்றல் இருக்கிறது. அதை நல்ல நோக்கில் பயன்படுத்தினால் அது ஆசீர்வாதமாக மாறும். சுயநலத்திற்காக பயன்படுத்தினால் அது பந்தமாக மாறும். அவர் எப்போதும் வலியுறுத்தினார், செல்வந்தனின் கடமை எளியவரின் பசி தீர்ப்பது. செல்வம் கர்மத்தின் ஒரு வடிவம். அதை பகிர்ந்து செயல்பட்டால் புண்ணியம் பெருகும், சுயநலம் பெருகினால் கர்ம பந்தம் வலுப்படும். செல்வம் மனதை பெரிதாக்கச் செய்யட்டும், அகந்தையை அல்ல. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா. Mahavatar Babaji இயற்கையின் ஒவ்வொரு செடியிலும் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதை எப்போதும் போதித்தார். அதில் ஒரு முக்கியமானது தூதுவளை, தூதுவளாய். பாபாஜி கூறினார், இயற்கை நமக்கு மருந்தாகவும் வழிகாட்டியாகவும் பிறந்தது. தூதுவளை பற்றி அவர் கூறிய தெய்வீக வரிகள், தூதுவளை ஒரு சாதாரண செடி அல்ல, அது மூச்சுக்காற்றின் காவலன். பாபாஜி விளக்குகிறார், தூதுவளை தாவரம் நம் உடலின் நாசிகா, மூச்சு, தொண்டை மற்றும் நுரையீரல் சார்ந்த சக்திகளை சுத்தப்படுத்துகிறது. ஆன்மீக ரீதியில் பார்க்கும்போது மூச்சு சுத்தமானால் மனம் தெளிவாகும். மனம் தெளிந்தால் ஆன்மா வெளிச்சம் பெறும். அவர் கூறிய ஒரு ஆழமான உண்மை, உயிர் மூச்சின் வழி பயணிக்கும் ஒளி தூதுவளையின் வழி தன்னை சுத்திகரிக்கிறது. பாபாஜி மேலும் கூறினார், தூதுவளை மருந்து மட்டுமல்ல, அது ஒரு தியானச் செடி. அதை மரியாதையுடன் வளர்த்தால், அதன் அருகில் அமர்ந்தால் கூட மனம் அமைதியாகும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஷ். Mahavatar Babaji வேலைக்காரன் அல்லது தொழிலாளி பற்றி பேசும்போது அவர் கூறிய முக்கியமான போதனை அழுக்கற்ற உழைப்பே ஆன்மீகத்தின் முதல் படி என்பதாகும். பாபாஜி சொல்வார், உழைக்கும் மனிதன் தெய்வத்தின் கையை தொடுகிறான். ஒரு வேலைக்காரன் தன் கடமையை சுத்தமாய் மனச்சாட்சி கொண்டு செய்தால் அவர் செய்வது வெறும் வேலை அல்ல, அது தியானமாக மாறுகிறது. பாபாஜி கூறுகிறார், உழைப்பை புனிதமாக கருதும் மனிதனே தன் கர்மத்தை அழிக்கிறான். அவர் மேலும் சொல்வார், எந்த வேலையும் சிறியதில்லை. தெய்வம் மனிதனுக்கு அளித்த கடமை ஒன்றும் சாதாரணமல்ல. நம்மால் செய்யப்படும் ஒவ்வொரு சிறிய பணி கூட உலகத்தின் சமநிலைக்கு துணை புரிகிறது. பாபாஜியின் பார்வையில் வேலை என்பது சுமை அல்ல, அது ஆன்மீக பயிற்சி. தன்னம்பிக்கை, தாழ்மை, நன்றியுணர்வு, ஒழுக்கம் இதை வளர்க்கும் ஒரு யோக மார்க்கமே வேலை. அவர் கூறிய ஒரு அற்புதமான வாக்கியம், தோபுஜி, உன் கையில் இருக்கும் உழைப்பு உன் இதயத்தில் இருக்கும் தியானம். அதாவது உண்மையான ஆன்மீகம் மலைகளிலும் குகைகளிலும் இல்லை, அது உன் தினசரி உழைப்பில்தான் இருக்கிறது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொருவரும் ஒரு காரணத்திற்காக வருகிறார்கள். நாம் நினைப்பது போல சிலர் நமக்கு நன்மை செய்ய வரவில்லை என்றும் தோன்றலாம். ஆனால் அவர்கள் நம் வாழ்க்கையில் வந்ததற்கே ஒரு உள் அர்த்தம் உண்டு. ஒருவருடன் உறவு நன்றாக இருந்தால் நன்றி சொல்லு, அது உன் வளர்ச்சிக்கான கருவி. உறவு வலிக்க வைத்தால் அதற்கும் நன்றி சொல்லு, அது உன் உளவியலை தூய்மைப்படுத்தும் கருவி. பாபாஜி கூறுகிறார், நல்ல உறவு வந்தால் அதை சேமி, கெட்ட உறவு வந்தால் அதிலிருந்து கற்றுக்கொள். இரண்டும் தெய்வீக ஆசீர்வாதம் நமக்கு வரும். ஒவ்வொருவரும் நம் கர்மத்தின் பிரதிபலிப்பு. நாம் எப்படி உள்ளோமோ அது போலவர்களே நம்மை சூழ்ந்து கொள்கிறார்கள். அதனால் உறவு மாற வேண்டுமானால் முதலில் உனது மனம் மாற வேண்டும். பாபாஜி சொல்கிறார், அன்பு உள்ளம் கொண்டவன் உலகையே அன்பாக மாற்றுவான். வரவு நன்றாக இருந்தாலே போதாது, அந்த உறவு நிலைத்திருக்க பொருந்துதல், பொறுமை, புரிதல் மூன்றும் தேவை. பாபாஜியின் போதனையில் உறவு என்பது ஆன்மாவின் பிரதிபலிப்பு.
எந்த உறவாக இருந்தாலும் அது உன் ஆன்ம வளர்ச்சிக்கான பாதை. முடிவில் பாபாஜி கூறும் ஒரு வாக்கியம், எந்த உறவையும் வெறுத்து விடாதே. ஒவ்வொரு உறவும் உன்னை உன் ஆன்மாவை நோக்கி அழைத்து செல்கிறது. ஜஷஜி ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji கூறுகிறார், வாழ்க்கை ஒரு சக்கரம். அது சுழல்கிறது. உச்சியும் தாழ்வும் அதன் இயல்பு. ஆனாலும் உண்மையான ஆன்மீகன் அந்த சக்கரத்தின் நடுவில் நிலையாக நிற்பான். வெளியில் எதுவாக நடந்தாலும் உள்ளத்தில் அமைதி நிலைத்திருக்க வேண்டும். பிறப்பு, மரணம், மகிழ்ச்சி, துன்பம் இவையெல்லாம் சுழற்சியின் ஓர் அலை மாத்திரம். நீ அந்த அலை அல்ல, நீ அந்த சுழற்சியை தாண்டிய ஆன்மா. பாபாஜி மேலும் சொல்கிறார், வாழ்க்கை சக்கரத்தை நிறுத்த நினைக்காதே, அதிலே விழாமல் சுழலக் கற்றுக்கொள். உன் செயல்கள், கர்மா, அந்த சக்கரத்தை முன்னேற்றும் சக்தி. ஆன்மீக அறிவு அதிலிருந்து விடுதலை அளிக்கும் ஒளி. அறிவுடன் வாழ்ந்தால் வாழ்க்கை சுழற்சியே தியானமாக மாறும். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமா.